ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா மிகவும் அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்கள் மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான ஆன்மீக பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். 2025 ஆண்டில் கடைசி மாதமான டிசம்பர் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த டிசம்பர் மாதத்தில் நிறைய எச்சரிக்கையான ஆன்மீக சம்மந்தப்பட்ட நாட்களும் ஜோதிட சம்மந்தப்பட்ட நாட்களும் வரும். அதில் ஆன்மீக சம்மந்தப்பட்ட நாட்களானது தற்போது வந்திருந்தது. அது என்னைக்குன்னா டிசம்பருடைய 19ஆம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் வந்து மார்கழியுடைய 4ஆம் நாள், கிழமை வெள்ளிக்கிழமை. அன்னைக்கு என்ன ஒரு எச்சரிக்கையான நாளுனா அன்னைக்கு அமாவாசையானது வந்திருந்தது. வந்த அமாவாசை மார்கழி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய நிறைஞ்ச அமாவாசை. இந்த அமாவாசையில் கிரகங்களிடையே ஏற்பட்ட மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இனி தலையெழுத்து மாறப்போகுது டிசம்பர் 21க்கு மேலே. ஸோ டிசம்பர் 21க்கு மேலே பெரிய சம்பவங்கள்லாம் நடக்க போகுது. இனி யாராலையும் தடுக்க முடியாது. ஸோ அந்த சம்பவங்கள் என்னென்ன, அதை தடுக்க முடியாதுன்னா எப்படி நீங்கள் நடந்துக்கணும் அப்படிங்கிற ஜோதிட ரீதியான தாள்களை இந்த வீடியோவில் கிரகங்கள் மூலிமா என்ன நடக்குங்கிறதன் மூலிமா தெரிஞ்சுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டைம் கரெக்டாக டிசம்பர் 21ஆம் தேதி ஆன்மீக ரீதியாக ஒரு முக்கியமான நாளும் வருது. ஸோ அந்த நாளில் ஆன்மீக ரீதியாக சில பரிகாரங்கள் நீங்கள் செய்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரும். ஸோ உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர ஆன்மீக ரீதியாக அன்னைக்கு என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்கிறேன். அதையும் இந்த வீடியோவில் மீனம் ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஸோ எல்லா தாள்களையுமே தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஸோ மீனம் ராசிக்காரங்களுக்கான அந்த பலன்களை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். முதல்ல உங்களுக்கு அமாவாசையில் கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, அதனால் இனி வரக்கூடிய நாட்கள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல கிரகநிலைகள் அமைஞ்சதை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான பரிகாரங்களை கடைசியாக இந்த வீடியோவில் வந்து பார்ப்பீங்க. ஸோ மீனராசி நேர்களுக்கு மார்கழி மாத அமாவாசையில் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் குரு பஞ்சமஸ்தானத்தில் உச்சம் பெற்று பகரம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதன் பார்வை உங்கள் ராசியிலே பதிவது யோகம்தான். ஆனால் இந்த அமாவாசை தொடக்கத்திலே 6ஆம் நாள் வகரமாகி 4வது இடத்துக்கு செல்கிறார். இதன் மூலம் அவர் அர்த்தாஷ்டம குருவாக மாறுகிறார். எனவே விழிப்புணர்ச்சியோடு இருந்தாலும் விரயங்கள் உங்களுக்கு கூடும், ஆரோக்கிய தொல்லை அதிகரிக்கும், மருத்துவ செலவுகளால் மனக்கலக்கம் ஏற்படும். ஏழரை சனியால் விரய சனியின் ஆதிக்கமும் நடைபெறுவதால் எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்ய வேண்டிய நேரமாக இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு இருக்க போகுது. இதை தொடர்ந்து ஃபஸ்ட்டு கிரக பயிற்சி மிதுனத்தில் குரு வர்றது தான். ஸோ மார்கழியுடைய 6ஆம் தேதி மிதுன ராசிக்கு குரு வகர இயக்கத்தில் செல்கிறார். அவருடைய பார்வை பலனால் மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். இருந்தாலும் கூட 4வது இடத்துல குரு இருப்பது அவ்வளவா நல்லதல்ல.
பண நெருக்கடி ஏற்படலாம். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கக்கூடிய சூழல் உருவாகும். அலைச்சலுக்கேற்ற ஆதாயமானது கிடைக்காது. ஆரோக்கிய தொல்லையால் கவலைப்பட நேரிடலாம். பணிபுரியக்கூடிய இடத்துல பதற்றமும் மனக்குழப்பமும் உருவாகும். அதையெல்லாம் நீங்கள் சமாளிச்சே ஆகணும். அப்புறம் தொழில் மாற்றம் செய்யலாமா, அதனால் நல்லது நடக்குமா, தொழிலையே தொடரலாமா என்ற சிந்தனையெல்லாம் அதிகரிக்கும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு வீண் பழிக்கு ஆளாக நேரிடும். குடும்பத்தில் பழைய பிரச்சனை மீண்டும் தலை தூக்கும். எதையுமே திட்டமிட்டு செய்ய இயலாது. வாகனத்தால் தொல்லைகளும் வளர்ச்சியில் குறுக்கீடுகளும் வந்து கொண்டே இருக்கும். எனவே இது போன்ற நேரங்களில் சுய ஜாதக அடிப்படையில் திசபுத்திக்கேற்ற தெய்வங்களை தேர்ந்தெடுத்து வழிபடுவது நல்லது. ஸோ மிதுனத்தில் குரு வர்றதுனால இந்த மாதிரி நிறைய இடர்பாடுகளை சந்திக்க நேரிடும். கவனமாக இருங்க. அதுக்கப்புறம் தனுசுல சுக்கிரன் வரக்கூடிய அமைப்பு. மார்கழியுடைய 7ஆம் தேதி தனுசு ராசிக்கு சுக்கிரன் வராரு. உங்கள் ராசிக்கு 3, 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் தொழிற்ஸ்தானத்துக்கு வரும்போது மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. பிறரை நம்பி ஒப்படைத்த பொறுப்புகள் நடைபெறாம போகலாம். நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றுமாக இருக்கும். பணியாளர் தொல்லைகளும் திடீர் திடீரென விரயங்களும் ஏற்படும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் உயர் அதிகாரிகளால் அலைக்கழிக்கப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். வேலை பளு கூடும். சக பணியாளர்கள் பிரச்சனைகள் உருவாகும். குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு இந்த டைம் அவசிய தேவை. அப்போதான் உங்களுக்கு நல்லது நடக்கும். தனுசுல சுக்கிரன் வர்றதுனால இந்த எச்சரிக்கை உங்களுக்கு இருக்கு. அதுக்கப்புறம் ஃபைனலாக மகரத்துக்கு செவ்வாய் வராரு. அமாவாசைக்கு பிறகு மகர ராசிக்கு செவ்வாய் வந்து அங்கு உச்சமும் பெறாரு. உங்கள் ராசிக்கு 2, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் வலிமை அடையக்கூடிய இந்த நேரம் பணப்புழக்கம் அதிகரிக்கும். பொருளாதார பற்றாக்குறை அகலும். பூர்வீக சொத்துக்களை பங்கிட்டு கொள்வதில் இருந்த பிரச்சனை நீங்கும். குடும்பத்தில் கூட சுபகாரியங்கள் நடைபெறுவதில் தடைகள் அகலும். எதையுமே நீங்கள் திட்டமிட்டு செய்தீங்கன்னா வெற்றி காண முடியும். அதனால் எதையுமே வந்து பிளான் பண்ணி பண்ணுங்க, வெற்றி கிடைக்கும். ஸோ கிரகங்களால் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். பொதுவாக சொல்லணும்னா இனி வரக்கூடிய நாட்கள் பொது வாழ்வில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறுவதில் தாமதம் ஏற்படும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்கள் முன்பின் தெரியாதவர்கள் நம்பி எந்த பொறுப்பையும் ஒப்படைக்க வேண்டாம். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இடமாற்றம் உறுதியாகலாம். கலைஞர்களுக்கு புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் மிகுந்த கவனம் தேவை. பெண்களுக்கு விரயங்கள் கூடும். வீடு மாற்றம் இடமாற்றம் வரலாம். ஸோ இந்த மாதிரி தான் இருக்க போது இதற்கேற்ப நீங்கள் நடந்து பயன் பெறுங்க. ஸோ மீனம் ராசிக்காரங்களுக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பலன் பெறணும். இப்போ 21/12/2025 அன்னைக்கு கரெக்டாக மூன்றாம் பிறை பரிகாரமானது வருது. ஸோ இந்த பரிகார நாள் அன்னைக்கு ஒரு பரிகாரம் செய்யணும். ஸோ அது என்னங்கிறத உங்கள் ராசிக்கு சொல்கிறேன், அதையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க.
மார்கழி மாதம் அமாவாசை திதியானது நல்லபடியாக நிறைவடைந்தது. அமாவாசை முடிந்து மூன்றாவது நாள் சந்திர தரிசனம் என்பது வழிபாட்டில் மிக மிக முக்கியமான நாளாக நமக்கு சொல்லப்படுது. காரணம், இந்த பெருநிலவு சிவபெருமான் தலையில் இருக்கும். இந்த பெருநிலவை பார்த்தால் அந்த ஈசனை தரிசித்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும். பெருநிலவை பார்த்தாலே ஈசனை பார்த்ததாக அர்த்தம். ஸோ நாளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 21/12/2025 ஞாயிற்றுக்கிழமை சந்திர தரிசன நாளாக நமக்கு சொல்லப்படுது. இதே நாளில் தான் ஞாயிறும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்குது. கடன் அடைப்பதற்கு அந்த சிவபெருமான் ஆசீர்வாதத்தை பரிபூர்ணமாக பெறுவதற்கு இந்த தினம் செய்ய வேண்டிய பரிகார முறை இருக்குது. இந்த தினம் காலை எழுந்தவுடன் உச்சரிக்க வேண்டிய மந்திரமும் இருக்குது. கடன் அடைவதற்கான ஒரு ஆன்மீக சார்ந்த ஜோதிட சார்ந்த விஷயமும் இருக்குது. அதை தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த நாளை காலை எழுந்து கண் விழித்தவுடன் உங்களுடைய மன கண்களில் ஈசனையும் பெருநிலவையும் பார்த்து கொள்ளுங்க. ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை 3 முறை சொல்லிவிட்டு செல்வ வளத்தோடு வாழ வேண்டும் என்ற வேண்டுதலை மனநிறைவோடு வைங்க. அப்புறம் உங்களுக்கு யாராவது தனிப்பட்ட முறையில் குரு இருந்தாலோ, யாரையாவது நீங்கள் குருவாக ஏற்றுக்கொண்டு உங்களுடைய கொள்கைகளை நீங்கள் பின்பற்றி வந்தாலோ, நீங்கள் இந்த மந்திரத்தை சொன்ன சமயத்தில் குருவுக்கு வணக்கம் சொல்லுங்கள். அப்புறம் ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால சூரியனுக்கு வணக்கம் சொல்லி நன்றியை தெரிவிப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதன் பிறகு உங்களோட அன்றாட வேலையை தூங்குங்க. அதுவே உங்களுக்கு நல்லது நடக்க செய்யும். அடுத்தபடியாக கடன் சுமையிலிருந்து வெளிவர ஒரு எளிய பரிகாரம். ஸோ இது ஜோதிடர்களாக நமக்கு சொல்லப்படுது. வாங்கிய கடனுக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை வட்டி கட்டினால் அந்த கடன் சுமையிலிருந்து சீக்கிரமாக வெளிவரலாம் என்பது ஜோதிடத்தில் நம்பிக்கையாக சொல்லப்படுது. அதிலும் இந்த தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை சூரிய நாள். ஸோ மூன்றாம் பிறை தரிசனமும் சேர்ந்து இருக்குது. நவக்கிரகங்களில் சூரிய பகவான் நமக்கு ஒளியை கொடுப்பவர். ஸோ இந்த நாளில் உங்களுடைய வட்டியிலிருந்து ஒரு சிறு தொகையை திரும்பவும் கட்டி பாருங்கள். உங்களுடைய கடன் சுமை எந்த அளவுக்கு குறைகிறது என்பதை நீங்களே அடுத்த 3 மாதத்திற்குள் கண்கூடாக பார்க்கலாம். நீங்கள் இந்த நாள் அன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்பிக்கையோடு பரிகாரம் செய்யணும். ஸோ இந்த நாளில் காலை 10:30 மணிலேருந்து 11:30 மணிக்குள் வாங்கிய கடனுக்கு வட்டி கட்டணும், அவ்வளவுதான். ஸோ எப்படி அப்படிங்கிறத ஒரு எக்ஸாம்பிளோட சொல்கிறேன். கை நீட்டி ஒரு நபரிடம் 1 லட்சம் ரூபாய் கடன் வாங்கி இருக்கிறீங்கன்னா அந்த 1 லட்சம் ரூபாய்க்கு கடனுக்கு மாதம் 1000 ரூபாய் வட்டி கட்டுவதாக வைத்துக்கொள்ளுங்க. அந்த 1000 ரூபாய் வட்டியை நீங்கள் வந்து இந்த நாளன்னைக்கு கொடுக்கணும், அவ்வளவுதான். அந்த 1 லட்சம் ரூபாய் கடன் சீக்கிரம் அடையவும் திரும்ப திரும்ப கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்பட மாட்டீங்க. ஸோ ஞாயிற்றுக்கிழமை நான் சொன்ன குறிப்பிட்ட அந்த நேரத்தில் வட்டி கட்டினீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் விதி மாறும். ஸோ நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நீங்கள் சில பேர் நகையை வங்கியிலையோ அல்லது அடமான கடையிலையோ அடமானத்துக்கு வைத்திருப்பீங்க.
அதற்கான வட்டியை கூட கட்டலாம் அந்த நேரத்தில். அப்படி கட்டினாலும் உங்களுக்கு அது மீட்பதற்கு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி எப்படி வேணாலும் உங்களுக்கு வட்டி கட்டலாம். ஸோ வட்டி கட்டுறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எப்படி நீங்கள் பண்ணாலும் உங்கள் தலையெழுத்து மாறும். ஸோ கடன் அடைவதற்கு ஒரு முக்கியமான ஒரு ஆப்ஷன் வந்து இந்த நாளில் கிடைக்குது. இந்த ஆப்ஷனை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் இப்போ மிஸ் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ ரொம்பவே சிறப்பான ஒரு ஆன்மீக ரீதியான பரிகாரத்தையும் சொல்லிட்டேன். இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க, தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்த்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடைய முடியும். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.